வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அதிகமா நான் நேரம் எடுக்க விரும்பல, நிறைய பேச வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் சார் தினகர் சார்லாம் பேச வேண்டியிருக்கு. அதனால என்னுடைய உரையை சுருக்கமா முடிச்சுக்கிறேன். நிறைய விஷயங்கள் நம்ம முன்னாடி விவாதிக்கப்பட்டிருக்கு, ரொம்ப ஆழமா விவாதிச்சிருக்கிறோம். முதல் விஷயம் வந்து அதாவது எழுத்து வாசிப்பு அப்படிங்கிறது வந்து பார்வையற்றவர்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிற காலம் இது. இப்ப வந்து அதாவது தினகர் சார் மாதிரியான மூத்த ஆளுமைகள், கண்ணன் சார் மாதிரியான முன்னோடியான படைப்பாளர்கள், அதே மாதிரி பேராசிரியர் சிவராமன் சார் இருக்காரு. இந்த மாதிரி பலரும் வந்து அவங்க இந்த தொழில்நுட்பம் அப்படிங்கிறத முன்னாடி வாசிக்கிறது அப்படின்னாவே அது ஒரு நீங்க படிப்புக்கு என்ன வேணுமோ உங்களுக்கு பாடத்தை பாஸ் பண்ணி, அதாவது உங்க எக்ஸாமை பாஸ் பண்ணி வேலைக்கு போறதுக்கு என்ன வேணுமோ அதை படிக்க சொல்லுங்க, நாங்க படிக்கிறோம், அல்லது அதுதான் படிக்க சொல்லி கேட்க முடியுன்ற நிலை இருந்தது. அதே மாதிரி எழுத முடியும் அப்படின்னா அது வந்து பெரும்பாலும் பிரெயின்ல தான் எழுத முடியும், அல்லது யார்கிட்டயாவது சொல்லிதான் எழுத முடியுன்ற ஒரு நிலை இருந்தது. அப்படி சொல்லி எழுதுறதுங்கிறதும் வந்து ஒரு மனத்தடை. அதுல வந்து சொல்லி எழுதும்போது நம்ம இவ்வளவு பர்சனலா, இவ்வளவு இன்டென்ஸா, இவ்வளவு ஆழமா, அல்லது இவ்வளவு பர்சனலான விஷயங்களை எழுத முடியுமா அப்படின்றது வந்து சிரமம் தான். அதனால இந்த தொழில்நுட்ப வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்திருக்கிற ஒரு இளைய தலைமுறை, இந்த புதிய ஒரு இந்த தற்கால பார்வையற்ற சமூகத்தினுடைய ஒரு தலைமுறையாக அதை பிரதிநிதித்துவப்படுத்துற வகையில சரவணமணிகண்டன் சாரோட எழுத்துக்கள் இருக்குது. அது வந்து எழுத்து அப்படின்றது வந்து பார்வை மாற்று அந்த ஒரு மாற்றுத்திறனாளி இலக்கியம் அப்படின்னாவே வந்து இந்த இலக்கியம்ன்ற விஷயத்தை access to literature, access to writing, access to reading அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, வாசிப்பு அணுகிறது, இந்த விஷயங்களே வந்து நம்மளுக்கு இப்பதான் வந்திருக்கு நிறைய. அதுக்கு தன்னார்வலர்கள் சித்ராராஜம் மேடம் மாதிரி இன்னும் நிறைய எண்ணற்ற நிறைய வாலண்டியர்ஸ் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இதனாலதான் நம்மளுக்கு வந்து வாசிப்பு வந்திருக்குது. இப்ப எழுத்துங்கிறது நம்மளுக்கு டிஜிட்டல் டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளே நம்மளோட கருத்துக்களை எழுதி இது பண்ற நிலைமை வந்திருக்கு. இப்ப இந்த தலைமுறையில என்ன இப்ப சரவணமணிகண்டன் சாரோட சிறப்பா நான் பாக்குறேன் அப்படின்னா, அதாவது வெகுஜன ஊடகத்துக்கு நீங்க உங்களோட எழுத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் வந்து ஒரு அது ஏன்னா இது உங்களோட எழுத்து மட்டும் இல்லை. இப்ப அவர் எழுதுறாருன்ற சரவணமணிகண்டன் சார் எழுதுறாருன்னா அவரோட எழுத்து மட்டும் இல்லை, அதுதான் நம்ம வந்து ஆட்டோபயோகிராஃபி, லைஃப் ரைட்டிங்னு சொல்லுவோம். ஆட்டோபயோகிராஃபின்றது பெரிய பெரிய ஆட்கள், இப்ப காந்தி எழுதியிருக்காரு அப்படின்னா அவரோடது வந்து அவருடைய ஆட்டோபயோகிராஃபி சத்திய சோதனைன்றது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரோட ஆட்டோபயோகிராஃபி எழுதுறது அவங்களோட சுய தன்னுடைய வாழ்க்கையை பற்றின சொந்த அனுபவம். இதே இப்போ டிரான்ஸ்ஜெண்டர் ரைட்டர் திருநங்கை இலக்கியம் எழுதியிருக்கிறேன், அவங்க தன்வரலா எழுதியிருக்காங்க. ரேவதி, தலித் ஆட்டோபயோகிராபிஸ் முன்னாடி செல்வம் சார் சொன்னார். அந்த மாதிரி இதெல்லாம் பார்வையற்ற இப்ப சரவணமணிகண்டன் சார் எழுதுற அனுபவ பகிர்வுகள் இதெல்லாமே வந்து நம்மளுடைய, அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதருடைய பதிவுன்றதை தாண்டி இது ஒரு சமூகத்தை அடையாளப்படுத்துற, பிரதிநிதித்துவப்படுத்துற more of a representative kind of writing. அது வந்து வெவ்வேறு அனுபவங்களா இருந்தாலும் கூட அந்த அனுபவங்களுடைய மையம் அல்லது அந்த அனுபவங்களுடைய நீட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு சமூகத்தோட உணர்வா இருக்கு, ஒரு பர்டிகுலர் சமூகத்தோட உணர்வா இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதனாலதான் சொல்றோம் இப்போ வந்து இந்த சரவணமணியன் சாருக்கு கிடைச்ச இந்த சிறப்புங்கிறது, இந்த வாய்ப்புன்றது, இது வந்து அவரோட பங்கேற்பு சாகித்ய அகாடமியில போய் அவர் தமிழ்நாட்டினுடைய பார்வை மாற்றுத்திறனாளியில பிரதிநிதித்துவப்படுத்துதுன்றது வந்து நம்ம எல்லாத்துக்குமான ஒரு ஷேர்டு ப்ரைட், நம்ம எல்லாத்துக்குமான பெருமை அப்படிங்கிறது. ஏன்னா அவரோட எழுத்து அவரோட எழுத்து மட்டும் இல்லை, அது நம்முடைய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துற எழுத்தா இருக்கு. ஸோ டிரான்ஸ்லேட்டருங்கிற ரோல் எனக்கு வந்து அது டிரான்ஸ்லேட்டர்னு நான் கிளைம் பண்ண மாட்டேன், அது சொன்னாங்க. பட்டு சித்ரா ராஜா மேடம் முன்னாடி இப்போ மோஸ்ட் ஆஃப் the work பெரும்பாலான வேலையை முடிச்சுட்டாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு தடவை ரீட் பண்ணுங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாரு சரவணமணியன் சார், நீங்களும் ரீட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப ரீட் பண்ணிட்டு எனக்கு சில இடங்கள்ல ஒரு டிரான்ஸ்லேஷனை எடிட்டரா ஒரு எடிட் பண்ற மாதிரி அல்லது ஒரு சின்ன சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி பண்டிதன் சார் சொன்ன மாதிரி டச் அப் பண்ற மாதிரி ஒரு ஒர்க்கை தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இதுல முக்கியமான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு விஷயத்த நான் அதுல இது பண்ணணும்னு நினைச்சேன். ஒன்று வந்து ஸ்பேஸ் ஆஃப் the story. அந்த ஸ்பேஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கதையினுடைய களம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட், ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்குள்ள அதோடைய வளாகத்துக்குள்ள நடக்கிற ஒரு இங்கிலீஷ் கிளாஸ்ட்ரோபோபிக்னு சொல்லுவோம். அதாவது ஒரு நான் அந்த சுவர்களுக்குள்ள அந்த காம்பவுண்ட் சுவர்களுடைய எல்லைக்குள்ள நடக்கிற ஒரு ஸ்டோரியா இருக்கு. அந்த இதை வந்து ஓரளவு இந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல கொண்டு வர முடியுமா அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்க அப்படின்றது. ரெண்டாவது டோன் வந்து முன்னாடி எல்லாருமே பதிவு செஞ்சாங்க. அவரோட வந்து மிக கவித்துவமான ஒரு டோன். அதை மகேந்திரனு கவிஞர், அதனால அவரும் கவித்துவமா சொன்னார் அவரோட. அதனால அதுக்கு மேல நான் சொல்ல வேண்டியதில்லை. கவித்துவமான டைட்டில்ஸ், கவித்துவமான வாக்கியங்கள் எல்லாம் நிறைய இருக்கு இவரோட இதுல. இந்த தேவ கிருபை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பேராவும் அது சிலேடையா இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது பேராவும் இருக்கு. இதுதான் தேவனுடைய கிருபை. தேவனுடைய கிருபையினால கடைசியா மிஞ்சினது இதுதான், அந்த சிலுவையும் அந்த வசனங்களும் தான் அப்படின்றது. மார்பில் தாங்கிய சிலுவையும் வாயில் உச்சரிக்கப்படும் வசனங்களும் தான் அவங்களுக்கு மிஞ்சுறது. அதுதான் தேவ கிருபையா கடைசியா மிஞ்சி இருக்குன்னு வச்சுக்கலாம். அதனாலதான் கடைசியா நான் பார்க்கும்போது ஒரு அந்த grace of God the almighty அப்படின்னு கொஞ்சம் அந்த டைட்டில அமைச்சோம். ஏன்னா கிரேஸ் ஆஃப் காட் அப்படின்றது, தேவ கிருபை அப்படின்றது grace of God the almighty அப்படின்றது வந்து கடவுளை, அது ஒரு கடவுளோட பவரை வந்து சட்டரைஸ் பண்ற மாதிரி, அதை ஒரு எப்படி ஒரு மெல்லிய கேலி செய்யற மாதிரி இருக்குமோ அப்படின்ட்டு தான் அந்த grace of God the almighty அப்படின்னு நான் டைட்டில் வச்சு நான் டைட்டிலை கொஞ்சம் மாற்றி அமைச்சேன். அதை டிரான்ஸ்லேட்டரும் சரி ரைட்டரும் சரி அவங்களும் அதை இது பண்ணிக்கிட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அது அந்த விதத்துல இதுதான் முக்கியமா சொல்லணும்னு நினைச்சேன். மற்ற விஷயங்கள் சித்ரா மேடம் முன்னாடியே சொன்னாங்க. சில சென்ட் அந்த குறிப்பா இந்த பாய் விரித்து அதாவது 2 பாயில 3 பேர் படுக்கணும், அதுதான் வந்து அந்த அறையோட செட்டப். அது வந்து இவங்க இருக்கிற ஹோம். அங்க இருக்கிற சுச்சுவேஷன் அந்த பெரிய அண்ணன்கள் இருக்கிறது வந்து தனி ரூமு, தனியா டிரான்சிஸ்டர், தனியா ரேடியோ வச்சிருக்கிறாங்க அவங்களே. ஸோ அந்த மாதிரியான ஒரு இதை வந்து ஒப்புமை செய்யும் போது அதான் பெரிய சென்டென்ஸ். அது டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு உண்மையவே ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்தது அதை இது பண்ணும்போது. அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், நீயே வந்துரு அப்படின்னு, அதான் என்னையே இருக்க சொல்லிட்டாங்க எஸ்தர் வார்டனு அப்படின்னு சொல்றாங்க. என்னையே இருக்க சொல்லிட்டாங்கன்றது அது எப்படின்னா, அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்குது இவரு கூட சுந்தரம் கூட இருக்கிறதுக்கு, டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு. அண்டு என்னையே இருக்க சொல்லிட்டாங்கப்பா அப்படின்றது வந்து என்னையே இருக்க சொல்லிட்டாங்க அப்படின்றது கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு எனக்கு அந்த இடத்துல ரொம்ப டஃபா தான் இருந்தது. அதை எழுத்துல டிரான்ஸ்லேஷன்ல கொண்டு வர்றது, குறிப்பா அந்த டோன்ல கொண்டு வர்றது கொஞ்சம் சிரமமான பணியா தான் இருந்தது. அது வந்து சேலஞ்சிங் தான். சில விஷயங்கள் சொல்லுவோம் மேடம், அன்டிரான்ஸ்லேட்டபிலிட்டின்னு ஒண்ணு இருக்கு. எல்லா விஷயத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணிட முடியாது. ஒரிஜினல்ல இருக்கிற எல்லாத்தையுமே, சோர்ஸ்ல இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம டிரான்ஸ்லேட் பண்றதுங்க சாத்தியம் இல்லை. ஸோ அந்த விதத்துல ஆனாலும் அந்த டோனை ஓரளவு இது பண்ண, அதுக்குதான் சரவணமணிகண்டன் சார்கிட்ட பேசிட்டு பைபிள்ல இருக்கிற வசனங்கள் அப்படியே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நான் சஜஸ்ட் பண்ணேன். அவரும் அதை அவரு தான் இன்கார்பரேட் பண்ணாரு, அவரும் டிரான்ஸ்லேட்டர் மேடமும். ஸோ அந்த இன்கார்பரேட் அது என்னன்னா, பைபிள் வசனங்களும் இங்க நடக்கிற சம்பவங்களும் ஒன்றுக்கொன்று, இங்க நடக்கிற சம்பவங்களும் அது வந்து ஒரு பேரடி பண்ற மாதிரி, ஒரு சட்டரைஸ் அப்படியே இது பண்ணிட்டு போற மாதிரி, உரசிட்டு போற மாதிரி ஒரு கதைக்களம் அமைச்சிருக்காரு. ஸோ அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேரலல். இங்க ஒரு பக்கம் டார்ச்சர் நடக்குது, அந்த பக்கம் சிலுவை பாதையில இயேசு கிறிஸ்து மத்தவங்களுக்காக மரிக்கிறார், பாவிகளுக்காக மரிக்கிறார் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ அந்த பக்கம் பாவிகளை மன்னிக்கணும்னு இயேசு கிறிஸ்து சொல்ற அந்த இயேசு கிறிஸ்துவோட வசனம் வருது, இந்த பக்கம் அதே பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பேரலல் செட்டிங் வந்து வருது. அதை டிரான்ஸ்லேஷன்ல அந்த டோனை கொண்டு வர்றதுக்கு ஒரிஜினல் பைபிள் வசனங்களை யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து அவங்க சரவணமணிகண்டன் சார் அதை இன்கார்பரேட் பண்ணாரு. அது வந்து it adds to the value of the English text நான் நினைக்கிறேன். இங்கிலீஷ் டெக்ஸ்டுக்கான இங்கிலீஷ்ல இருக்கிற அந்த மொழிபெயர்ப்புக்கான ஒரு மெருகா அது இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை தாண்டி சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ரீடர், டிரான்ஸ்லேட்டருங்கிறது வந்து ஒரு முதல்ல ஒரு ரீடரா இருக்கணும், ஒரு இன்டென்ஸான ரீடர். க்ளோஸா நான் இதை ரீட் பண்ணும்போது நான் அதை சரவணமணிகண்டன் சார்ட்ட கூட கேட்டேன், அந்த காராச்சேவ் பாக்கெட்டு வந்து ஒரு நல்ல சிம்பிளா அவரு கொண்டு வந்தாரு, ஒரு நல்ல குறியீடா, ஒரு படிமமா வந்தது, அது ஒரு குறியீடா கொண்டு போயிருக்கலாம். காராச்சேவ் பாக்கெட்டு போச்சே சார் அப்படின்னு, வடை போச்சேன்ற மாதிரி காராச்சேவ் போச்சே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி இன்னொன்னு வந்து அவங்களோட உயரம், அந்த தேவகிருபையோட உயரத்தை வந்து கடைசியில தான் சுந்தரம், கிளைமேக்ஸ்ல தான் சுந்தரம் கண்டுபிடிக்கிற மாதிரி சார் எழுதியிருக்கிறாரு. அதுல வந்து அது கொஞ்சம், ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டுலாம் நடந்திருக்கிறாங்க ஹாஸ்பிட்டல்லையே அப்படின்றது இருக்கு. அப்படிங்கும்போது இப்பதான் அவருக்கு உயரத்தை கண்டுபிடிச்சாரா அப்படின்றது நம்மளுக்கு இன்னும் வெடிப்பாவே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் அதையும் கொஞ்சம் இது பண்ணணும். அது என்னன்னா அதுக்கான இதுவும் புரியுது. அவர் சார்பா நானே விளக்கத்தையும் சொல்லிடுறேன். இது வந்து விரல் மொழியர் மின்னிதழ் பார்வையற்றோருடைய முதல் மின்னிதழா வந்தது. அதுல வந்து எழுதினாரு சாரு அந்த கதை. ஸோ இதழுக்கு எழுதும்போது பொதுவாகவே எல்லாருக்கும் நடக்கிறது தான் அந்த அவசரத்துல ஒரு அதுக்குன்னு ஒரு கால டெட்லைனுக்குள்ள எழுதுறதுல இருக்கிற சிக்கல் அப்படின்னு நினைக்கிறேன். புதுமை பித்தனுக்கே நடந்த, புதுமை பித்தனே வந்து ஒரு கதையில மருதப்ப மருத்துவனார்னு ஒரு பாத்திரம் அவங்க ஒய்ஃபுக்கு செத்து போயிட்டதாக முதலே சொல்லியிருப்பாரு. கடைசியா பாத்தீங்கன்னா அவர் ஒய்ஃப் இஸ்லாத்தை தழுவிட்டதாக கதையில வரும். இந்த மாதிரி நானே எழுதிட்டேன் அவசரத்துல அப்படின்னு சொல்லி அவரோட சுய சரிதையில சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சரவணமணிகண்டன் சார் நம்ம பார்வையற்ற சமூகத்திலிருந்து ஒரு புதுமை பித்தனை போல, ஒரு மிகப்பெரிய எழுத்த ஆளுமைகளை போல, யாரு கூடயும் நம்ம ஒப்பிடணும் இல்லை, ஆனா நம்முடைய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரி இன்னும் நிறைய எழுதணும், இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு வரணும். அதே மாதிரி நிறுவனமயமாகும் போது இந்த சிக்கல் இருக்கு. இந்த கதையோட களம் பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் கிடையாது, பாஸ்ட். ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு கதையாக அது இருக்குது. அதாவது இந்த டிரான்சிஸ்டர் ரேடியோஸோடைய FM கூட வராத ஒரு காலகட்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த 2090கள் அல்லது 2090களோட பிற்பகுதிக்குள்ள அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த காலகட்டத்தோட கதையா இருக்கு. அப்பதான் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருந்தது. அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸாவது இருந்தது அப்போ. இப்போ அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸோட இதுவும் குறைஞ்ச, பங்களிப்பும் குறைஞ்சிருச்சு. சிறப்பு பள்ளிகளோட நிலையும் அடுத்தடுத்து மோசமாகிட்டே வருது, அரசு ஆதரவு இல்லாதனால. அதனால நிறுவனமயமாகும் போது இருக்கிற இந்த சிக்கல், குறிப்பா பார்வையற்ற பெண்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்ற விஷயங்களை இந்த கதை மிக ஆழமா மிக நுட்பமா டிஸ்கஸ் பண்ணுது, ரொம்ப ஆழமா அதை விவாதிக்குது. இதை தொடர்ந்து இன்னும் பல விவாதங்கள், தற்கால கதைகள், முன்னாடி எல்லாருமே சொன்ன மாதிரி அவரு சரவணமணிகண்டன் சார் எழுதுவாருன்றது ஒரு நல்ல விஷயம்னா, அவருடைய இதை வைத்துக்கொண்டு அவருடைய எழுத்துக்களை பின்பற்றி மற்றவங்களும் எழுத முன்வரணும். எல்லாருமே எழுதுறதுக்குரிய ஆற்றல் படைத்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனா பெரும்பாலும் நம்ம வந்து எழுத்த இப்போ, அதாவது தொடக்க காலத்துல இருந்த அந்த வேகம் பார்வையற்ற சமூகத்துல இப்ப இல்லையோன்னு கூட தோணுது. ஏன்னா ஒரு காலத்துல கணிப்பொறி வந்தப்போ நிறைய மின் குடும்பங்கள் பயங்கரமா இயங்கிக்கிட்டு இருந்தது. இப்ப எழுதிக்கிட்டு இருந்ததெல்லாம் போய் இப்போ வரும் வாட்ஸ்அப்லயும் டெலிகிராம்லயும் வாய்ஸ் மெசேஜா மணிக்கணக்கில் வாய்ஸ் மெசேஜா போடுறோம். அதோடைய இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். ஆனா நிறைய எழுத்தாளர் மகேந்திரன் மாதிரி, மகேந்திரன்லாம் அந்த போராட்ட சமயத்துல சரவண மணிகண்டன் சார் எழுதினாரு. மகேந்திரன் அருமையா எழுதிக்கிட்டு இருந்தார் தொடர்ந்து. இந்த மாதிரியான சமூக பங்களிப்பு கொடுக்கக்கூடிய சமூக பங்களிப்பின் மூலமாக, அதாவது இலக்கியம்ன்றது வெறும் அழகியல் மட்டுமல்ல, அது சமூக முன்னேற்றத்துக்கான ஒரு கருவி அப்படிங்கிறத வந்து, அதுவும் குறிப்பா பார்வையற்றோர் மாதிரியான ஒரு விளிம்பு நிலை சமூகத்துக்கு அது பயன்படணும் அப்படின்ற விதத்துல எழுதிட்டு இருக்கிற இந்த சரவண மணிகண்டன் சார் கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்பு பெருமைன்றது நம்ம எல்லாத்துக்குமான பெருமை. இது மாதிரி இன்னும் நிறைய எழுத்தாளர்கள் வர்றதுக்கு நம்ம வேலை செய்யணும். சரவண மணிகண்டன் சாரோட இருந்து அந்த இன்ஸ்பிரேஷன் நம்ம எடுத்துக்கணுன்றதை சொல்லிட்டு அந்த இதுல பேசுறதுக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.